கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் துங்காவும் பேசிகிட்டு இருக்காங்களா, அதை சக்தி பார்த்துட்டு பயந்துடுறாங்க. ஆத்தாடி ஆத்தா, இவனும் அவன் அழுதானா, என்னடா திருமணம் பார்க்கலாம்லாம் சூனியம் வைக்கல, என்னடா பண்ணுறது, இலவை கூட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ஐஸ்வர்யாவும் துங்கா வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம வர்றது தெரிஞ்சு அந்த சக்தி எஸ்கேப் ஆகிட்டு போலும், பேசுனது கார்த்தி இல்லை நீங்கள் தான் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கோம், அதனால தான் அவள் வந்துட்டு ஈஸியாக ப்ளே பண்ணி இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா, ஆனால் நம்மக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவள் தப்பிச்சிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு துங்கா சொல்ல, கவலைப்படாதீங்க, இன்னும் அந்த கச்சேரி நடக்கிறதுக்கு தீபா வருவான்னு நம்பிட்டு இருக்காங்கல்ல, கண்டிப்பாக அந்த சக்தி அங்கே தீபாவை கூப்பிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவா, அதை விடாமல் தான் நீங்கள் உங்கள் ஆளெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி அதுக்குள்ளேயே அந்த தீபாவையும் சக்தியையும் மடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விடவே மாட்டேன், அந்த கீதா என்கிட்ட வந்து அவளை வந்துட்டு நான் கொல்ற அளவு வரைக்கும் நான் யாரையுமே விடவே மாட்டேன், அந்த கார்த்தி என்னையே அசைச்சு பார்க்குறாமல இருக்கு அவனுக்கு, இவ்வளோ தூரம் வந்து ச்சே வேஸ்ட்டாக போச்சே அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும் இனிமேலாவது சும்மா விடாதீங்க, அந்த தீபாவை தேடுறதுக்கு பயங்கரமாக பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து வந்துட்டு இடத்த காலி பண்ணுறாங்க. சக்தி வந்துட்டு வேகமாக வந்துட்டு காப்பாற்றுறதுக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு சிஸ்டர்ஸ்லாம் கேட்குறாங்க, என்னாச்சு சக்தி, எது வந்துட்டு விஷயம் தெரிஞ்சிச்சா, கார்த்திக் சார்கிட்ட எல்லாத்தையும் கால் பண்ணி சொல்லிட்டியா, எப்போ கூப்பிட வர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க வேற ஒன்று அங்கேயே ஒரு 7:30 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அங்கே போனால் துங்கா வந்து நின்றுட்டான், நல்ல வேலைக்கு சாமி கும்பிட்றதுக்காக நான் வெளியில் வந்தேன், அப்படி மட்டும் நான் வல்லாட்டினா இந்நேரம் அவங்க கையில் நான் மாட்டி இருந்திருப்பேன், நான் மாட்டுறதை பற்றி கூட நான் கவலைப்படலை, ஆனால் தீபா மேடத்தை கடைசி வரைக்கும் ஹஸ்பண்டுக்கிட்ட சேர்க்க முடியாமலே போயிருக்கும், அதை நினைக்கும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்ன பிளான் பண்ணாலும் அந்த ஐஸ்வர்யா மேடம் வந்து ஏன் தான் இவங்களை வந்துட்டு இப்படி அழிக்கிறதுக்கு ஒதுக்கிட்டு வர்றாங்கன்னே தெரியல, எந்த பக்கம் போய் கார்த்திக் சாரை தொடர்புகளில் வந்துட்டு நம்ம நினச்சாலுமே அது வந்துட்டு முடியாமல் போயிடுது, ஸ்ட்ரெயிட்டாக அந்த துங்கா கிட்டே போய் நான் மாட்டுற மாதிரியே ஆயிடுது அப்படின்ற மாதிரி சொல்ல, கவலைப்படாத சக்தி, இதுக்கெல்லாம் ஒரே வழி ஸ்ட்ரெயிட்டாக அந்த கச்சேரி நடக்கிற இடத்துக்கே தீபா கூட்டு போய் பாட வைக்கிறதான், அந்த துங்கா கண்ணிலேயே ஐஸ்வர்யா கண்ணிலே படாமல் தீபாவை எப்படியாவது நீ அங்கே கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த 2 நாள் யார் கண்ணிலையுமே படாமல் தீபா மேடத்தை எப்படியாவது மறைச்சி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க இங்கே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் துங்கா கோவமாக வந்துட்டு காரில் போய்கிட்டு இருக்க, கார்த்தி வந்துட்டு தீபா தேடியே வந்துட்டு காரில் வந்துட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஒருத்தங்க கார் ஒருத்தவங்க வந்துட்டு மோதி நிற்கு, யாராவன் நடுவில் காரை வந்து நிறுத்துற நாரப்பையன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எட்டி பார்க்க, அந்த பக்கம் வந்துட்டு துங்கா வந்துட்டு கீழே இறங்கி வர்றாங்க. வில்லனுக்கு உண்டான மரியாதையே போச்சுடா, உன்னை பார்த்தா வில்லன் மாதிரியே தெரியல, காமெடி பீஸ் ஆகிட்டியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது அந்த அடி வாங்குற சீனில் வானா அழுதுருவேன் அடிக்காத அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சிட்டு, ஆனால் ஐஸ்வர்யா கிட்ட மட்டும் பில்டப்பு பயங்கரமாக இருக்குது. அப்புறமேட்டு ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, கீதாவால் எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கணும், ஒழுங்காக உன்கிட்ட இருக்கிற கீதாவை என்கிட்ட கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா உன் பொண்டாட்டி இருக்காளே தீபா, அவளை நான் விடவே மாட்டேன், உசுரோட எரிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்கிட்ட கீதாவை கொடுத்து கிழிக்கிறாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, கீதாவையும் தீபாவையும் எப்படி உன்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சிருக்காத, என்னை பற்றி முழுசாக தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ நீ இந்த அளவுக்கு இறங்கிட்டியா, அப்போ நானும் நல்லாவே இறங்கி என் ஆட்டத்தை வந்துட்டு ஆரம்பிக்கிறேன். எப்படி உன் பொண்டாட்டி தீபா அங்கே வந்துட்டு அந்த கச்சேரி நடத்துகிறா நானும் பார்க்க, என்னை தாண்டி அவள் அந்த இடத்துக்கு வரவே மாட்டான், உன் குடும்பம் எப்படி கஷ்டப்பட போறீங்கன்னு பாரு, இதுக்கெல்லாம் ஒரே வழி கீதா என்கிட்ட வர்றதா, நல்லா யோசித்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்துட்டு கிளம்ப போகிற சமயத்தில் கார்த்தி வந்துட்டு முடிஞ்சதை பாருடா, ரெண்டு பேரையும் நான் காப்பாற்றி காட்டுறேன், கச்சேரி நல்லபடியாக நடக்கும், இதை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, ஐயோ நீ பாரு நான் பாருன்னு வந்துட்டு மாற்றி மாற்றி சொல்கிறீங்களே, இங்கே ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கமே, எங்களுக்கு என்னடா விருந்து வைக்க போறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க, அங்கிட்டு வந்துட்டு தீபா வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தின்னு தான் ஒரு மாதிரி சோகமாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கா. வீட்டில் வந்துட்டு நோட்டீஸ்லாம் ஒத்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சந்தோஷமாக தீபா வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது இங்கே இத்தனை பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் அந்த நாதாரி ஐஸ்வர்யா என்னென்ன வேலைலாம் பார்க்கு, அவள் எங்கே போகிறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒருத்தனை கவனிக்க மாட்டேங்கிங்களேடா, என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு குருட்டு கலவாணியை வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு இலவு பாயை போட்டு அழுவுன்னு என்னத்தையாய் செய்கிறா, அதை கவனிக்க மாட்டுறாங்களே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ண.